அண்ணே பைக்லாம் வந்துருங்க, வந்துருச்சால பாத்துக்கிறேன், எல்லா பைக்கும் வந்துருங்க. நடைபெற இருக்கு பெரிய பாட்டு முன்னாடி வந்து எதிர்த்தாப்புல வர்ற
ஓடிங்கண்ணே.
நடைபெற்ற பெரிய பாட்டு ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வடியார். அடே சார் வந்துருங்க சார், சார் வந்துருங்க சார், சார் வந்துருங்க சார், மாடு வந்துருங்க சார்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை பெரிய பாட்டு ஒரு ஆறு வடியார். முதலாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பாட்டு ஒரு ஆறு வடியார். இப்படி வந்துருங்க சார், இப்படி வாங்க சார். முதலாவது வந்து பிரார்த்தனை தேவர்குரியா செந்தில்நாதனுடைய முதலாவதாக. இரண்டாவது வந்துட்டு நம்ம அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா பூர்வா வெற்றி முகமது அவருடைய பாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக வந்துட்டு வட்டாரம் கணிபதார் தானாளர் சேர்ந்த வெங்கடாச்சலம்.
கொஞ்சம் ஸ்லோவாண்ணே.
ஐந்தாவதாக பூபாரசன் துணை மணிகண்டி மகாலிங்க மாட்டு ராமநாதன் சேர்வை நினைவாக. ஆறாவதாக வந்துட்டு வெள்ளியபுரம் மூப்புத்திரி அஸ்மல் கானோட்டி மாடு ஆறாவதா. வேன் மெதுவா வேன் மெதுவா அண்ணன் நம்ம கார் மெதுவானே, நம்ம கார் மெதுவா பாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி முகமது அவருடைய மாடு முதலாவதாக. அண்ணே நம்ம கார் மெதுவானே. இப்போ நம்ம அந்த பைக்லாம் வந்திருக்கு முன்னாடி வந்துருக்கு. ஒன்றல்ல இரண்டெல்லாம் பெரிய மாட்டு விடுப்பு தேர்தல் 6 வண்டிகள். போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது. இரண்டாவதாக பிரார்த்தனை சேர்ந்த தேவர்கொடி செந்தில் நாதா. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுமே.
இல்லை இல்லை.
தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக வந்து கார் மெதுவா யூடியூப் சேனல் கொஞ்சம் வாங்க பாரு. அண்ணே அண்ணே இந்த பைக்ல முன்னாடி வந்துருங்கண்ணே, கார் மெதுவா போடுமே. அண்ணே நம்ம கார் மெதுவா போடுமே. அப்ப இந்த நம்ம கமிட்டி இளைஞர்கள்லாம் வந்துருங்க பாரு. உங்களுக்காக கார் அதிகமா ஓட்டணும்னா மாடு தெரியாது. ஒன்றில் இரண்டெல்லாம் பெரிய மாட்டு விடுப்பு வீட்டில் 6 மணிகார். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? போடு கார் கொடுத்து. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது. இரண்டாவது அப்போ பைக்கு கொஞ்சம் வாங்க தம்பி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவது அன்னதேவகுமார் வெள்ளியபுரம் யூசுப்பிரி அஸ்பால் கார். நான்காவது போடுமே பிரார்த்தனை தேவர் பெருவன் செந்தில் நாதர். ஐந்தாவது அன்னதேவகுமார் ஆட்டோ ராமநாதபுரம் நினைவாக மணிகண்டி முத்துலட்சுமி. ஆறாவதாக வட்டான மணிபுரம் தானாவேலை சொந்த வெங்கடாச்சலம். பெரிய மாட்டு விடுப்பு 6 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி முகமது அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டுநர் சாரதி சலீம். அண்ணே அந்த பைக் யாரு வாங்கனே, வீடியோவுக்கு முன்னாடி ஒரு பைக் யாரு விளம்பட்டா முன்னாடி வந்துருங்கண்ணே.
வீடியோவுக்கு பின்னாடி ஒரு விளக்கத்தை போய் முன்னாடி வந்துருங்க. யார் பின்னாடி பெரிய மாட்டு வண்டி 6 வண்டிகளில் 2 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
இந்நேரம் காலி பண்ணிருப்பாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவது எம்கேஆர் மோகன் சாமி குமார். தம்பி அந்த பச்சை சட்டை பைக் யாரியா? கூட கூட பைக் வரக்கூடாது. மூன்றாவது அருண் கடுமையான போராட்டம் இருக்கிற மூன்றாவதாக வெளியேறாம் யூசுப்ரியா அஸ்மல் கானுடைய பாடு மூன்றாவதாக. நான்காவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்ந்த நினைவாக மணிகட்டி மகாலிங்கம். ஐந்தாவதாக பிரார்த்தனை தேவர்கொடியான் செந்தில்நாதன். ஆறாவதாக அருண் வட்டானம் பெருந்துரா தானாவரம் வெங்கடாச்சலா. பெரிய மாட்டு வண்டி விஷயத்தில் 6 வண்டிகள். அந்த பச்சை சட்டை பேர் வந்துட்டார் உள்ள. பெரிய மாட்டு வண்டி விஷயத்தில் 6 வண்டிகள். போடுங்க போடுங்க, நம்ம கார் போடுங்க, நம்ம கார் போடு. அண்ணே நம்ம காரை போச்சுருங்கண்ணே. அண்ணே நம்ம காரை போச்சுருங்கண்ணே, போச்சுருங்கண்ணே. முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக வெள்ளையபுரம் மூத்துக்குடி அஸ்மல் கான். நான்காவதாக அருண் ஆட்டோ ராமநாதன் சேர்ந்த நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி மகாலிங்கம். ஐந்தாவதாக விஸ்வகட்டனா. ஐந்தாவதாக பிரார்த்தனை தேவர்குரியானா வட்டாரம் பெருந்துறை தானாவேலை சேர்ந்த வெங்கடாச்சலமா. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். யார் மிக போடுமே? முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா kottaiyur கணேசனா.
கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே,
ராமநாதபுரம் மாவட்டம் சீக்கியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகள்.
பின்னாடி போய்ட்டுருமா?
6 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டையூரை சேர்ந்த கணேசன்.
அந்த கடைசி மாட்டை காமிச்சிட்டு வந்துடும். ரெண்டு மாடு வருது, ஓடி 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 ஓடின்னு. 3 4 5 அவ்வளோ. அப்படியே ஓட்டிங்க. ஆ அவ்வளோ. இன்னொரு வண்டி. ஆ ம் போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் முகமது அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வள்ளியபுரம் யூசுப் பெரிய அஸ்மல் கானா, பிராந்ததியை சேர்ந்த தேவர் கொடியான் செந்தில் நாதனா, ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகட்டி மகாலிங்கமா, வட்டானம் கனிபுர தானாவேல சேர்ந்த வெங்கராஜ். பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கார் மெதுவா போகுது. ராமநாதபுரம் மாவட்டம் யூகேமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாக ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தி உற்சவ விழாவை முன்னிட்டு பூக்குழி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு வண்டி பந்தயம். பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் முதல் முதலாவதாக. அதை ஓட்டுகிறீங்க பயிற்றுறோம்.
ஏய் ரொம்ப பிழுத்தல் ஓட்டிச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது.
விட்டுறோம் விட்டுறோம், போதும்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் முகமது. ஓட்டு வருகிற சாரதி தனியா.
போதும் போதும்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
என்னண்ணே புரியல.
ஐந்தாவதாக தேவர் கொடியான் செந்தில்நாதன், ஆறாவதாக
அப்படியே போவோம், அதான் வந்துருச்சு பக்கத்தில். பொறுமையாக போவோம், காமிச்சிட்டே போவோம். வந்துருச்சா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வட்டான பெரிய தலைவர் சார் ஊருக்கு மகாலிங்கமா ஆட்சி ராமநாதபுரம் விராந்தனியை சேர்ந்த தேவர் கொடியான் தெற்கு நாதனா. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகளிலே 2 வண்டி வெட்டி வருகிற இன்னும் ஒரு மைல் எனக்கு தெரியும்.
ஓ, ஒரு மைல் இருக்கு. பின்னாடி போய்ட்டுருவோமா?
ஒரு மைல் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பண்ணலாம் முகமது அவருடைய மாடு முதலாவதா ஓட்டு வருகிற சாரதியா.
பின்னாடி போயிடுவோம். ஆ போயிடுவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது அவருடைய மாடு முதலாவதா தனியா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஓட்டு வருகிற சாரதி அரிமளம் தனியா. 6 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பட்டணம் முகமது ஓட்டு வருகிற சாரதி அரிமளத்தை சேர்ந்தது. ஐயா பெரியவர் ஒதுங்கிருங்க. ஐயா பெரியவர் பின்னாடி பந்தயம் வந்துட்டு இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது அவருடைய மாடு முதலாவதா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு பச்சைக்கொடி வந்துருச்சுன்னா திருப்பிக்கிறீங்க. போகணும்னா போகட்டும்.
நேத்தா
ஒன்றல்ல இரண்டல்ல கொடிப்பரிசு 3001 3001 அறிவுரன் சதீஷ் சேர்வார் ஹரிபிரசாத்.
ஏ அண்ணா வாண்ணே. ஆமாடா. ஆமாடா ஆட்டோட.
ராமநாதன் சேர்வை நினைவாக. கார்மதுவானே அண்ணே கார்மதுவானே அப்போ ஏதாப்புல மாடு போய் பார்த்து போய் பொன் மன்னர் கார்மதுவானே நம்ம கார்மதானே. தம்பி வீடியோ முன்னாடி வந்துருங்க, வீடியோ போய் முன்னாடி வந்துருங்க. வண்டியை பார்த்த கூட கொடுத்துறா போன வீடியோ போய் முன்னாடி வந்துருங்க. கார்மதுவா முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கார்படு தம்பி அந்த பைக்கு வேற விளக்குட்டா கார்மிதா உருட்டிக்கிட்டே இருக்கும். முதல் பரிசு பெறுவது யாராவே தம்பி நீ பேச்ச குத்திக்கிட்டே தண்ணி ஊத்துற. போடு போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டணம் முகமது. இரண்டாவதாக வட்டானம் கனிபெறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்வை நினைவாக. மூன்றாவதாக வட்டானம் கனிபெறா. நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். கார்படுமே கார்படுமே.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் முகமது. மூன்றாவதாக வட்டானம் கணேச தானாவேல் வெங்கடாச்சலம். நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக முன்னிருக்கிற மாட்ட வெள்ளையபுரம் யூசுப் பெரிய அஸ்மல் கான் ஓட்டி வருகிற சாதி பாலசுந்தரா. முதல் பரிசை பெறுவதற்கு சலீமா பிரகாசா மணிகண்டி மகாலிங்கமா kottaiyur கணேசனா. 6 வட்டிகளிலே 4 வட்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மாடு ஓட்டியாச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு சலீமா கணேசனா மணிகண்டி மகாலிங்கமா பிரகாசா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் முகமது ஓட்டி வருகிற சாதி சலீம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல் ஓட்டி வருகிற சாதி kottaiyur ganesan. மூன்றாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி ஓட்டி வருகிற சாதி மகாலிங்கம். நான்காவதாக வத்தானம் கணிபுர சானாவேலை சேர்ந்த வெங்கடாச்சலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். கார்போர்டு கார்போர்டு தம்பி பின்னாடி வர பைக்கு உள்ள யாரும் வந்துடக்கூடாது. ஆறாவது ஐந்தாவதாக வெள்ளையபுரம் பிராந்தடி தேவர்கொடி செந்தில் நாதார். வீடியோ பைக் தம்பி, அந்த வீடியோ பைக் ஓட்டுறாள் யாரு? ஊர்குருவி வீடியோ ஓட்டுறாள், கொஞ்சம் வாங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 7 வட்டிகளிலே 4 வட்டிகள் தனியாக கார் மெதுவா போடும். ராமநாதபுரம் மாவட்டம் GK மங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மூன்றாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமியா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டாரம் கணிபிரதாஸ் தேவகோ தாராவேலை சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலா. 4 வட்டிகள் தனியாக.
ஓட்டிங்க லைட்டா மாடு பக்கத்தில் வாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா kottaiyur கணேசனா திருமாஞ்சோலை பிரகாசா மணிகண்டி மகாலிங்கமா. கார்போடு கார்போடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் SP வடன முகமது அவருடைய மாடு முதலாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமியா. 4 வடியில் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் முகமது. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் பிரசாத் மொபைல். மூன்றாவதாக அப்ப தண்ணி ஊத்துறா தம்பி, தண்ணி ஊத்தினா நீ பாட்டுக்கு ஊத்திக்கிட்டீங்கன்னா பயன் போட்டு விட்றா, நீ பாட்டுக்கு ஒன்னே இட்டு பயன் பண்றாம. கார் மிதாப்பு கார் மிதாப்பு.
முதல் பரிசை பெறுவதற்கு அரிமளம் சலீமா, kottaiyur கணேசனா, திருமாஞ்சோலை பிரகாசா, மணிகண்டி மகாலிங்கமா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டினம் முகமது. சார் லேசா போடுமே. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு போடுமே, லைட்டா போங்களே. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத். 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டினம் முகமது மாடு முதலாவது. 6 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக நம்ம கார்மல் வந்து கூட்டிட்டு போறோம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டினம் முகமது முதலாவதாக கொஞ்சம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு போட்டுமே மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை செல்ல பிரசாத் மொபைல். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான பருவத்திற்கு பெற மூன்றாவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி.
முன்னாடி போயிருவோமா?
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மட்டானம் கணிபிரசாத்.
ஆ
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டணம் முகமது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வட்டானம் கணேபிரசாத், தானாவேல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலா. நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி. முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளாட்டங்கிடாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். பார்ப்பது வெள்ளாட்டங்கிடாயை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? அரிமளம் சலீமா, kottaiyur கணேசனா? முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு ராமநாதபுரம் மாவட்டம் கார்படுமே மங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு போடு போடு அதே கார் போடுமே சார், கொஞ்சம் போடும் சார், சார் போடும் சார், ராஜு சார்.
தம்பி அந்த பின்னாடி வர பைக் இருப்போம், முன்னாடி வந்துருது. முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டணம் முகமது. தம்பி எந்த பைக் உள்ள வந்துடக்கூடாது. எந்த பைக் வந்து என்ன காவல்துறை ஜாகிரதை. தம்பி தண்ணி ஊத்திராதா, ஏ தண்ணி ஊத்திராதா, தண்ணி ஊத்திராதா, பைக் போட்டுவாங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டணம். இரண்டாவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம். இரண்டு வண்டியில் தனியா வலது பக்கம் கார் நிற்கிறது, ஓட்டாளி உள்ளோட்டியில் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா கோட்டையூர் கணேசனா, அரிமளம் சலீமா கோட்டையூர் கணேசனா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதுலயாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் பாபா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்.பி. பட்டணம் முகம்மது. கடுமையான போராட்டத்திற்கு சார், இந்த பைக் நிறைய வந்துருக்கு சார். சார் போடுங்க போடுங்க சார். சார் கொடுப்பா, சார் கொடுப்பா. ஏத்தாப்புல பஸ் நிற்கிறேன், ஓட்டாளிகள் கூட ஏத்தாப்புல பஸ் நிற்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது. தம்பி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. கார் மெதுவா அண்ணே, நம்ம கார் மெதுவானே. தம்பி இந்த வெள்ளச்சட்ட பைக் யாரும் நிப்பாடுங்க. கமிட்டி நிப்பாட்டுங்க சார். சார் அந்த பைக்ல நிப்பாட்டுங்க சார். நாளை பரிசு இருக்கேன். தம்பி அந்த மஞ்சள் போட்டு யாரு கொஞ்சம் நிப்பாடுங்க. கார் போடுப்போ, கார் போடுப்போ சார். பைக்கு கொஞ்சம் நிப்பாடுங்க சார். சார் அந்த பின்னாடி ஒரு பைக். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் பிரசாத் மோகன். இரண்டு வண்டிகள் தனியாக. கார் போட்டு, கார் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வேத்தட இருக்க போடுமே அண்ணே, வேத்தட இருக்க போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகாம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். போடுமே தம்பி, போடுமே வந்துருமா அண்ணே, வேத்தட இருக்க போடுமே போடுமே.
அண்ணா கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம், கார் போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாந்த் குமார், ஓட்டுநர் சாரி கணேசன் ஆனந்தார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது. கார் மெதுவா, கார் மெதுவா. அண்ணே கார் போடுங்க, கார் போட்டேன். கொடி வாங்கிறது. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி செல்லுமாறு மதுரை மாவட்டம் எங்க இருக்கு தாண்டிட்டு பருப்பு மாட்டாங்க, யாரும் பிடிச்சிடாதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வட்டானம் கனிபுரார் தானாவையில் வெங்கடாச்சலார். ஏத்தாப்புல ஒரு ஸ்கூட்டி யார் யாரு கார்ல மேல வருது அவர். நான்காவதாக ஆட்டு ராமநாதன் சேர்ந்த.